Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் ரொம்ப நேசித்த நபர் இப்போ உங்களை வேண்டான்னு உங்களை வெறுத்துட்டாங்க. நீங்கள் எவ்வளோ தான் அவங்கக்கிட்ட பேச ட்ரை பண்ணாலுமே அந்த நபர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, எனக்கு நீ வேண்டவே வேண்டாம் அப்படின்னு உங்களை ரொம்ப காயப்படுத்தி இருப்பாங்க. நீங்கள் வாண்டடாக பேசினாலுமே உங்களை கண்டுக்காமல் இருக்காங்க அப்படின்னா, எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, உங்களை வெறுத்துட்டாங்க, உங்களை டோட்டலாக அவாய்ட் பண்ணுறாங்கன்னா அந்த நபரை தானாகவே உங்ககிட்ட தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த முறை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதனுடைய பலன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனே தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து உடனே கிடைக்கும். நீங்கள் ரிலேஷன்ஷிப் மட்டும் இல்லை, உங்கள் லைஃப்பில் வந்து எந்தெந்த விஷயங்களுக்கு தோற்று போகிறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக அமையும். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு தகுந்த ஸ்பெல் வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். அந்த ஸ்பெல் தேவைப்பட்டுச்சுனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து யார் வேணாலும் பயன்படுத்தலாம். இப்போ உங்களுக்கு வேலை வேணும் அப்படின்னா ஜாபுக்காக நீங்கள் இதை பயன்படுத்தலாம். உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா போகணும் அப்படின்னா அதுக்காக பயன்படுத்தலாம். உங்களுடைய ரிலேஷன்ஷிப் நல்லா ஆகணும், எகெயின் அவங்க என்கிட்ட வரணும், நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை வந்து பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா நீங்களும் தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் வேணுமோ அந்த விஷயங்களுக்காக இந்த மெத்தடை வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்யணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஈவினிங் வந்து ஆறு மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணும்னாலும் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். விளக்கு தியானம், விளக்கு தியான முறையில் தான் நீங்கள் நினச்சதை வந்து அடைய போகிறீங்க. அப்போது நீங்கள் இந்த தியானம் செய்கிறதுக்கு ரொம்ப இருட்டாக இருக்கணும். நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய ரூம். இப்போ நீங்கள் பகலில் செய்யலாமான்னு கேட்டால் நீங்கள் பகல்லையும் செய்யலாம். ஆனால் வெளிச்சம் வந்து நீங்கள் இருக்கக்கூடிய அறையில் வரக்கூடாது. ரூம் வந்து இருட்டாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிறீங்க அப்படின்னா குளிச்சுட்டு நீங்கள் செய்யலாம். உங்களால் குளிக்க முடியலன்னா உடம்புக்கு குளிச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கை கால் முகமாச்சும் நீங்கள் கழுவிக்கோங்க. நீங்கள் ஈவினிங் மேலே செய்கிறப்போ நீங்கள் குளிச்சுட்டு பண்ணுங்கள். இந்த முறை நீங்கள் செய்கிறதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு அகல் விளக்கு தேவைப்படும். அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் இதில் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சுத்தமான பசு நெய் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் அந்த அகல் விளக்கு ஃபுல்லாகவே இந்த எண்ணெயை ஆட் பண்ணிவிட்டு திரி போட்டு நீங்கள் இந்த விளக்கை வந்து கீழே தரையில் வைக்கக்கூடாது. எப்படி நீங்கள் வைக்கணும் அப்படின்னா, நீங்கள் வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. நீங்கள் உட்கார்றப்போ உங்களுடைய புருவ மத்திக்கு நேரே அந்த விளக்கு வந்து இருக்கணும். அதாவது அந்த விளக்குலேருந்து வரக்கூடிய அந்த ஒளி தீபச்சுடர் வந்து உங்களுடைய புருவ மத்திய நேரே இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. சின்னதாக மேசை இருந்துச்சுன்னா அந்த மேசைக்கு மேலே அந்த விளக்கை வச்சுட்டு நீங்கள் கீழே உட்கார்றப்போ சேமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க. இல்லை செல்ஃபில் வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்கள் புருவ மத்திக்கு நேரே தான் அந்த விளக்கு இருக்கணும். அதே மாதிரி விளக்குக்கு பக்கத்தில் நீங்கள் இருக்கக்கூடாது, சரியா? கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு இருங்க. அதுக்காக ரொம்ப டிஸ்டன்ஸ் பேக்லேயும் போகக்கூடாது. உங்கள் ஒரு கையை நீட்டினீங்க அப்படின்னா விளக்கும் நீங்களும் இருக்கிற அந்த அளவுக்கு வந்து தொலைவுக்கு இருந்தால் போதும். நீங்கள் முதுகு தண்டை நேராக வைக்கணும். நேரே வச்சுட்டு அந்த விளக்கில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். அந்த தீபச்சுடரை நீங்கள் பாருங்கள். உங்களால் எவ்வளோ நேரம் பார்க்க முடியுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் கண்களை மூடிட்டு அந்த தீபச்சுடரை வந்து உங்களுடைய புருவ மத்தியில் இருக்கிற மாதிரி கொண்டு வாங்க. கொண்டு வந்து இமேஜின் பண்ணுங்கள். திரும்பவும் நீங்கள் அந்த விளக்கை பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ரிப்பீட்டடாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். செஞ்சுக்கிட்டே உங்களால் எவ்வளோ நேரம் பண்ண முடியுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் இந்த தியானம் பண்ணும்போது வெளியிலேருந்து சவுண்ட் எதுவுமே வரக்கூடாது, எதுவுமே கேட்கக்கூடாது, அமைதியாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுடைய கவனம் வந்து அந்த விளக்கில் இருக்கும். அப்படி இல்லைன்னா வெளியிலேருந்து வரக்கூடிய சவுண்டில் வந்து உங்களுடைய கவனம் போய்கிட்டே இருக்கும். அதனால் அமைதியாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் திரும்ப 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 எதை பற்றியுமே யோசிக்காமல் வெறும் அந்த விளக்கினுடைய தீப சுடரில் தான் நீங்கள் பார்க்கணும். இந்த மாதிரி நீங்கள் பார்க்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய மனம் வந்து அமைதியாகும். நீங்கள் ரொம்ப டென்ஷனாக இருப்பீங்க, டிப்ரெஷனாக இருப்பீங்க, அந்த பர்சனை நினச்சி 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 நீங்கள் ரொம்ப ஏக்கமாக இருப்பீங்க, அழுதுகிட்டே இருப்பீங்க, உங்களை நீங்களே காயப்படுத்தி இருப்பீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் இருந்திருக்கும். நீங்கள் திரும்ப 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 இதை செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் மனம் வந்து அமைதியாகும். உங்களால் எவ்வளோ நேரம் அந்த விளக்கின் சுடரை பார்க்க முடியுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் பாருங்கள். அதாவது கொஞ்ச நேரம் நீங்கள் பார்க்கணும், அதுக்கப்புறமா கண்ணை மூடிட்டு புருவ மத்தியில் அந்த தீபச்சுடரை கொண்டு வரணும். இந்த மாதிரி ரிப்பீட்டடாக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நபர், அதாவது யார் உங்ககிட்ட வந்து பேசணும், நீங்கள் யாருடைய கால் மெசேஜுக்கு வெயிட் பண்ணுறீங்களோ அந்த பர்சனை நீங்கள் நினச்சிக்கோங்க. கண்ணை மூடிட்டு உங்களுடைய புருவ மத்திய பாருங்கள். புருவ மத்திக்க நடுவில் அந்த நபருடைய உருவத்தை நீங்கள் கொண்டு வாங்க. உருவத்தை கொண்டு வர முடியலனாலும் பரவாயில்ல, அந்த இடத்துல உங்களுக்கு அந்த தீபச்சுடர் வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த இமேஜ் வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த நபர் உங்ககிட்ட எப்படி பழகுனாங்க, ரொம்ப கேர் பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு அந்த நபரை ரொம்ப பிடிச்சிருக்கும், நிறைய நல்ல விஷயங்கள் உங்களை வந்து அட்ராக்ட் பண்ணியிருக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறப்போ நல்ல நல்ல மெமரிஸ் இருந்திருக்கும். அதை நீங்கள் விஷுவல் பண்ணுங்கள். என்னென்ன நல்ல விஷயங்கள் லைஃப்பில் நடந்தோ ரொம்ப ஃபேவரேட்டான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அதில் ஒரு விஷயத்தை நீங்கள் அந்த இடத்துல விஷுவல் பண்ணுங்கள். திரும்பவும் அந்த இடத்துல உங்களை அறியாமலேயே உங்களுக்குள்ளாடே அவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்கணும். உங்களுடைய உதட்டில் சிரிப்பு வரும். நீங்கள் ப்ராப்பராக கரெக்டாக பண்ணுறீங்கன்னா இந்த சிம்டம்ஸ் உங்களுக்கு உடனே தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் விஷுவல் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா உங்கள் லைஃப்பில் இவ்வளோ அழகான மெமரிஸ் கிடச்சிருக்கு அந்த பர்சன் கூட, இதை நினச்சி நீங்கள் நன்றியை உணர்வு பூர்வமாக வெளிக்காட்டணும். இந்த அத்தனை விதமான அன்பிற்கும் நான் தகுதியானவள் அல்லது தகுதியானவன். என் வாழ்க்கையில் இந்த மிராக்கிளை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு மிக்க நன்றி. இந்த அற்புதமான நாட்களுக்கு மிக்க நன்றி. இந்த அழகான நிகழ்வுகள் என் வாழ்க்கையில் இனிமேலும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நன்றி பிரபஞ்சமே. இந்த மாதிரி நீங்கள் சொல்லணும். அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அந்த வேலையில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி டெய்லி நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரணும். எவ்வளோ டேஸ்ன்னு எதுவுமே இது கவுண்டிங் எதுவுமே கிடையாது. அதாவது குறிப்பிட்ட நாள் வரைக்கும் பண்ணணுமா அப்படின்னு. குறைந்தது நீங்கள் இருபத்தி ஒரு நாட்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபினிஷ் பண்ணியிருக்கணும். நீங்கள் தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா நல்ல மாற்றம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நிறைய பாசிட்டிவான விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஈர்ப்பீங்க. எது உங்களுக்கு நடக்கவே நடக்காது நெகட்டிவாக இருந்தோ அது எல்லாமே விலகி உங்களுக்கு அது பாசிட்டிவாக மாறும். நிறைய அனுபவங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். இது உணர்வு பூர்வமாக நான் என் லைஃப்பில் வந்து உணர்ந்தது. அதை இப்போ உங்களுக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். வழியே கிடைக்கல அப்படின்னு நீங்கள் இருக்கிறப்போ இதை நீங்கள் தொடர்ந்து இந்த தியானம் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா தடைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறும். நீங்கள் பிலீவ் பண்ணணும், முழுமையாக நம்பி நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் நடக்கும். உங்களுடைய கவனம் எல்லாமே கரெக்டாக அந்த தியானம் செய்யும் போது அந்த விளக்குனுடைய சுடரில் இருக்கணும். நீங்கள் ப்ராப்பராக பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்குள்ளாடி நல்ல மாற்றம் தெரியும். அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களை நீங்கள் அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்குள்ளாடி இருக்கக்கூடிய காந்த சக்தி வந்து இன்னும் வந்து பவர் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் யார் உங்களை வேணான்னு சொல்லிட்டு போனாங்களோ அந்த பர்சன் கிட்ட நீங்கள் வாண்டடாக போய் பேசணும்னு அவசியம் கிடையாது. அவங்களே வாண்டடாக உங்ககிட்ட வருவாங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.